இருக்கிறார்கள். இளைஞர்கள், பெரியவர்கள் எல்லாருமே இந்த மழையில நனைஞ்சு கொண்டு இந்த மன்னார்ல.
மன்னார் வைத்தியசாலையில நேற்றைய தினம் நடைபெற்ற ஒரு சம்பவம் மக்கள் மத்தியில பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. குறிப்பாக இந்த ஆண்டு நடைபெற்ற மூன்றாவது கர்ப்பிணி தாயினுடைய மரணம் இந்த வைத்தியசாலையில் நடைபெற்றிருக்கிறது. நிலைமை இவ்வாறு போய்கொண்டிருக்கும் போது இந்த வைத்தியசாலை தொடர்பாக நிறைய விமர்சனங்கள் மக்கள் மத்தியிலே வைக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. என்ன நடந்ததுன்னு சொல்லி நாங்கள் விரிவாக பார்த்தோம்னு சொன்னா, நேற்றைய தினம் மன்னார் பட்டித்தொட்ட பகுதி என்ற கிராமத்திலிருந்து கர்ப்பிணி தாயோரால் மகப்பேற்றுக்காக மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு அதிகாலை அனுமதிக்கப்பட்டிருந்தார்கள். அப்படி அனுமதிக்கப்பட்ட அந்த பெண் வந்து சரியான முறையில வந்து அவங்கள வைத்தியராக இருக்கட்டும், தாதியர்களாக இருக்கட்டும், வைத்தியசாலை நிர்வாகமே சரியான முறையில கவனிக்கவில்லை. அசண்டையின் காரணமாகத்தான் அவங்க வந்து உயிரிழந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி அவர்களுடைய உறவினர்கள் அழுது புலம்பிக் கொண்டிருக்கின்றார்கள். இப்படி நடந்த இந்த சம்பவம் அந்த பெண் மட்டுமில்லாமல் அந்த பெண் வயிற்றில் இருந்த சிசுவும் மரணம் அடைந்திருக்கிறது. பாருங்கள், மகப்பேற்றுக்காக சென்ற அந்த பெண்ணும் அந்த பெண்ணினுடைய சிசுவும் அன்றைய தினம் உயிரிழந்திருக்கிறது. அவங்க உயிரிழந்த விடயத்தை கூட உடனடியாக சொல்லாமல் காலம் தாழ்த்தியே அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அவ்வளவு நேரமும் அவருடைய உறவினர்கள் வெளியிலே காத்து கொண்டிருந்திருக்கிறார்கள். இருந்த போதிலும் உடனடியாக அறிவிக்காமல் காலம் தாழ்த்தியே அறிவித்திருக்கிறார்கள். இதுக்கான பின்னணி என்ன என்று கூட மக்களுக்கு தெரியவில்லை. இப்படி போய்கொண்டிருக்கும் போது அவர்கள் உயிரிழந்த அந்த பெண்ணினுடையதும் அந்த பெண்ணினுடைய சிசுவினுடையதும் உடலை வந்து யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்கு உடற்கூற்று பரிசோதனைக்காகத்தான் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. நேற்றைய தினம் இரவு 11:30 மணி அளவில் பெலிரோ ரக வாகனம், அதாவது பட்டான்னு சொல்லி அழைக்கப்படுகிற அந்த வாகனத்துல தான் ஏற்றி யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. மன்னார் மாவட்ட வைத்தியசாலையில வாகனங்கள் இருந்த போதிலும் அவங்க வந்து ஒரு வட்டாராக வாகனத்துல அனுப்பி வைக்கப்பட்டது பெரிய விமர்சனமாக மக்கள் மத்தியில் சொல்லப்படுது. இன்றைய தினம் அதிகாலை உயிரிழந்த பெண் தொடர்பான உடல் கூற்று பரிசோதனை தொடர்பாக எவ்வாறு நடைபெறுகிறது என்று சொல்லி நலன் பிரிவுகள் வைத்தியசாலையில் அணுகி அங்கே நடைபெறுகின்ற விடயங்கள் தொடர்பாக கேட்டு அறிய முற்பட்ட போது அவங்கள் தொடர்பான எந்த ஒரு தகவலும் வந்து சொல்லப்படவில்லை. காரணம், உடற்கூற்று பரிசோதனைக்காக யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்கு நேற்றைய தினம் இரவு 11 மணிக்கு ஏற்றப்பட்ட உடல்கள் இன்றைய தினம் கூட உடற்கூற்று பரிசோதனை செய்யவில்லை. காரணம் என்னன்னு சொன்னா, அந்த உடல்களோடு சேர்த்து டிக்கெட், அதாவது உயிரிழந்தவர்கள் தொடர்பான ஆவணங்கள் அடங்கிய அந்த டிக்கெட் என்று சொல்லிவினோம், அது நேற்றைய தினம் அந்த பெண்ணோடு சேர்த்து அனுப்பி வைக்கப்படவில்லை. வழமையாக உயிரிழந்தவர்கள் அவர்களுடைய உடற்கூற்று பரிசோதனை செய்யும் போது கண்டிப்பாக அந்த ஆவணம் அவர்களோடு இணைத்து தான் வேறு வைத்தியசாலைகள் உடற்கூற்று பரிசோதனை செய்கிற இடங்களுக்கு வந்து அனுப்பி வைப்பினோம். ஆனால் இந்த சம்பவம், அதாவது நேற்றைய தினம் நடைபெற்ற நிகழ்வு சம்பவத்துல வந்து அவ்வாறு அவர்களை அனுப்பி வைக்கப்படவில்லை. இவர்கள் போய் கேட்ட பிறகுதான் மன்னார் மாவட்ட வைத்தியசாலையிலிருந்து ஆம்புலன்ஸ் வண்டி மூலம் அந்த குறிப்பிட்ட ஆவணம் டிக்கெட் என்று சொல்லிவிடும் அது வந்து உடனடியாக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. அதன் பிறகுதான் உடற்கூற்று பரிசோதனை வந்து ஆரம்பிக்கப்பட்டதாக பெரிய ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கு. உடற்கூற்று பரிசோதனைக்காக உடல்கள் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பப்பட்டதுன்னு சொல்லியிருக்கிறேன் தானே. அவ்வாறான சந்தர்ப்பத்தில் இந்த அதோடு சேர்த்து ஏன் டிக்கெட்டும் அனுப்பப்படவில்லை என்று சொல்லி மக்கள் கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி உடலோடு சேர்த்து டிக்கெட் அனுப்பப்படாமை காரணமாக அந்த ரிப்போர்ட் வந்து ஒரு பிழையானதாக இருக்கலாம், அல்லது மாற்றப்பட்டிருக்கலாம், அல்லது பிழையான தகவல்கள் அந்த டிக்கெட்டில் சேர்க்கப்பட்டிருக்கலாம் என்று சொல்லி மக்கள் கருத்து தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதுக்கான சரியான பதிலை அவர்கள் வழங்க தவறும் பட்சத்தில் இன்னும் இந்த போராட்டம் மேலும் மேலும் விரிவடையும் என்று மக்கள் தங்களுடைய கருத்துக்களை சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். இன்றைய தினம் சமூக வலைத்தள பக்கம் போய் பார்த்தோம் என்று சொன்னால் மன்னார் வைத்தியசாலை தொடர்பாக நிறைய விமர்சனங்கள் வைத்தியசாலைக்கு எதிராகவே காணப்படுது. இந்த விடயம் தொடர்பாக உரிய தரப்பினர் சரியான முறையில் தங்களுடைய நியாயப்பாட்டை வலியுறுத்தி அந்த இறந்த பெண்ணுக்கும் சிசுவுக்குமான சரியான தீர்வை பெற்றுக் கொடுக்க வேண்டும். சரி, நிலைமை இவ்வாறு போய்கொண்டிருக்கும் போது இப்படி இந்த நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த வருடத்தில் நடைபெற்ற மூன்றாவது மகப்பேற்றுக்காக அனுமதிக்கப்பட்ட பெண்ணினுடைய மரணம் நிகழ்ந்திருக்கிறது. ஆரம்பத்தில் 2-3 மாதத்துக்கு முன்பு சிந்திஜாவினுடைய மரணம் இப்படி என்று சொல்லி இந்த வருடத்தில் மட்டும் மூன்றாவது மரணம் நடைபெற்றிருக்கிறது. இதுக்கெல்லாம் நியாயம் கோரித்தான் 4 மணி அளவில் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு முன்பாக மன்னார் மாவட்டத்தில் இருக்கிற அனைத்து மக்களும் ஒன்று கூடியிருந்தார்கள். இதுக்கு சரியான நியாயம் வேணும் என்று சொல்லி அந்த கோரிக்கையை முன்வைத்து அவர்கள் பெரிய ஒரு பாரிய ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்தார்கள். இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் யார் யார் என்று நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் மன்னார் மாவட்டத்தில் இருக்கிற பொதுமக்கள், உயிரிழந்த பெண்ணினுடைய உறவினர்கள், மக்கள், மற்றது மத குருமார்கள், கிறிஸ்தவ பாதிரிமார்கள் அப்படின்னு சொல்லி மதங்களை கடந்து மக்கள் வந்து ஒன்று கூடி தங்களுடைய எதிர்ப்பை காட்டியிருந்தார்கள். இந்த பெண்ணுக்கு சரியான முறையில் நீதி கிடைக்க வேண்டும், இந்த வைத்தியசாலை நிர்வாகம் தொடர்பாக உரிய விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்று சொல்லி கோரிக்கைகளை முன்வைத்து ஆரம்பத்தில் வந்து வைத்தியசாலைக்குள் நுழைந்துதான் ஆர்ப்பாட்டங்களை மேற்கொண்டிருந்தார்கள். இருந்த போதிலும் மன்னார் மாவட்ட போலீஸ் அதிகாரிகள் வந்ததன் காரணமாக மன்னார் மாவட்ட வைத்தியசாலைக்குள் இருந்து அவர்கள் அப்புறப்படுத்தப்பட்டு வீதியில் நின்றுதான் தங்களுடைய எதிர்ப்பு நடவடிக்கைகளில் அவர்கள் ஈடுபட்டதை காணக்கூடியதாக இருந்தது. சரியான முறையில் இவர்கள் வந்து விசாரணை செய்யப்பட்டு நீதி கிடைக்க வேண்டும் என்று சொல்லி மக்கள் அனைவருமே ஒன்று திரண்டு தங்களுடைய எதிர்ப்பில் ஈடுபட்டிருந்தார்கள். இன்றைய தினம் ஏதாவது வன்முறைகள், ஏதாவது பாரிய பிரச்சனைகள் உருவாகிவிடக் கூடாது என்பதற்காக நிறைய போலீஸ் அதிகாரிகள் வைத்தியசாலை வளாகத்தில் குவிக்கப்பட்டிருந்தார்கள். இதன் காரணமாக மக்கள் வீதிகளில் நின்றே தங்களுடைய எதிர்ப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருந்தது காணக்கூடியதாக இருந்தது. நேற்றைய தினம் சுகாதாரத்துறை ஒரு தகவலை வந்து சொல்லியிருக்கு. உயிரிழந்த பெண் தொடர்பான தாங்கள் சரியான முறையில் நியாயமாக விசாரணைகளை மேற்கொண்டு பாரபட்சம் எதுவுமே காட்டாமல் தாங்கள் நடவடிக்கை எடுப்போம் என்ற தகவலை வந்து சுகாதார திணைக்களத்தால ஒரு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கு. இருந்த போதிலும் மக்கள் இன்றைய தினம் ஒன்று கூடி தங்களுடைய எதிர்ப்பை காட்டியிருக்கிறார்கள். இதற்கு முன்பு கூட சிந்திஜாவுடைய இறப்புக்கு நீதி கோரி நிறைய மக்கள் தங்களுடைய எதிர்ப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருந்தார்கள். அதே மாதிரியான ஒரு நிலப்பாடு தான் இந்த பெண்ணுக்கும் இன்றைய தினம் நீதி கோரி மக்கள் வீதியில் இறங்கி தங்களுடைய எதிர்ப்பை காட்டியிருக்கிறார்கள்.
அதே சமயத்தில் இந்த பெண்ணும் அந்த சிசுவும் என்ன காரணத்துக்காக இறந்திருக்கிறார்கள் என்ற உடற்கூற்று பரிசோதனை இன்று மாலை அல்லது நாளை அதிகாலை வெளிவரும் என்று கருதப்படுகிறது. நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த உடற்கூற்று பரிசோதனை முடிவுகள் என்ன சொல்ல போகிறது, ஏன் அந்த பெண் உயிரிழந்திருக்கிறார் என்ற காரணம் நாளைய தினம் தெரிய வந்தவுடன் இது தொடர்பான அடுத்த கட்ட நடவடிக்கையை நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள காத்திருக்கிறேன். தொடர்ந்து இணைந்திருங்கள்.
எரியுது போல.
மன்னாரில் இருக்கிற பட்டித்தோட்டம் என்ற கிராமத்திலிருந்து மன்னார் பொது வைத்தியசாலைக்கு மகப்பேற்றுக்காக அனுமதிக்கப்பட்டிருந்த வனஜா என்ற 28 வயது மரணமடைந்திருக்கிறார்.
போனுக்கு ஒரு இது இது எப்படி நனைஞ்சிரும்.
இது
Thanks அண்ணா.
உரிய முறையில்
இப்ப டயர்கள் எரிச்சு எதிர்ப்பை வெளியிட்டு கொண்டிருக்கிறார்கள்.
உரிய முறையில் சிகிச்சை வழங்கப்படும். அதே மாதிரி வைத்தியசாலையின் அசமையல் காரணமாக தங்களுடைய மகள் இறந்துட்டார் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய குடும்பத்தவர்கள் அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள்.
மன்னார் ஆஸ்பத்திரி சந்தி, இது மன்னார் ஆஸ்பத்திரி சந்தி அடி.
இப்படியான விடயம் எல்லாம் நேற்றைய தினம் நடைபெற்றிருந்தது. நேற்றைய தினம் கூட நிறைய மக்கள் அங்கே ஒன்று கூடியிருந்தார்கள். அதை விட இன்றைய தினம் மக்கள் எல்லாமே அந்த கிராமத்தில் இருக்கிற அனைத்து மக்களும் இன்றைய தினம் மாலை 4 மணி அளவில் மன்னார் பொது வைத்தியசாலைக்கு முன்பாக ஒன்று கூடியிருந்தார்கள். ஆரம்பத்தில் ஒரு கூடிய ஆர்ப்பாட்டங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் மன்னார் மாவட்டத்தை சேர்ந்த சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள், அதன் மூலமாக இவர்கள் உரிய முறையில் சிகிச்சை வழங்கப்படுகிறது. அதே மாதிரி வைத்தியசாலையின் நிர்வாகத்துடைய நேற்றைய தினம் நடைபெற்றிருந்தது. நேற்றைய தினம் கூட நிறைய மக்கள் அங்கே ஒன்று கூடியிருந்தார்கள். அதை விட இன்றைய தினம் மக்கள் எல்லாமே அந்த கிராமத்தில் இருக்கிற அனைத்து மக்களும் இன்றைய தினம் மாலை.